கணவனை இழந்த பெண்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இதுவரை எத்தனை பேர் யார் யார் யூடியூப்பில் என்னென்ன சொன்னாங்கன்னு தெரியாது. ஒரே ஒரு நிமிஷம், ரொம்ப வேண்டாம், ஒரு நிமிஷங்க. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், கணவர் இறந்த பிறகு எனக்கு நான் ஆதரவே இல்லை, நான் வெளியூரில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், சமையல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், சித்தாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், நீங்கள் இருக்கிற வீட்டினுடைய வாசப்படியில் கொஞ்சோண்டு எள்ளு, ஒரு அஞ்சு கிராம் எள்ளு, டம்ளரில் தண்ணி நீங்கள் வச்சிட்டீங்கன்னா உங்களுடைய கணவர் நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், உயிரோடு இருக்கும்போது வேலைக்கு போனால் எங்கே என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் இறந்த பிறகு அவர் இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை தேடி வருவார். அப்போ அவர் நீங்கள் எந்த வீட்டில் இருக்கீங்களோ அந்த வீட்டினுடைய வாசப்படியில் அந்த எள்ளு தண்ணியை சாப்பிட்டுட்டு அவர் உங்களுக்கு நல்ல ஆசி புரிவார். தெய்வம் உங்களுக்கு கைவிட்டாலும், நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் உங்களை கைவிட்டாலும், நீங்கள் ஆயிரம் கோயிலுக்கு போய் அந்த ஆயிரம் தெய்வமும் உங்களை கைவிட்டாலும், உங்களுடைய இறந்த கணவனுடைய ஆன்மா உங்களோடு இருந்து உங்களை காப்பாற்றும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஆடி அமாவாசை ஒரு நல்ல நாளில் சொல்கிறேன். இன்னைக்கு நீங்கள் வாசப்படியில் வச்சிட்டீங்கன்னா, அல்லது வீட்டை சுற்றி நீங்கள் வீட்டை சுற்றி கூட போட வேண்டாம், நீங்கள் வீட்டு வாசப்படியில் எள்ளு தண்ணி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு ஒரு கிண்ணத்தில் எள்ளை வச்சு நீங்கள் அவர் சாமியை கும்பிட்டு நீங்கள் வச்சிட்டீங்கன்னா அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி செய்தி மற்றவங்களுக்கும் போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.